ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா காராமணி மிளகு வடை தான் பண்ண போகிறோம். இந்த காராமணி மிளகு வடையை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வடை பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு காராமணியை ஃபுல் நைட் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. தண்ணி சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும். தண்ணி சேர்த்தா ரொம்ப எண்ணெய் குடிக்கும். இப்போ கையை தண்ணியில் முக்கிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சி கையில் வச்சு மெது வடைக்கு தட்டுற மாதிரி தட்டி மத்தியில் ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவுமே தட்டி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் சூடானதும் ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுருக்கணும். இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டாச்சு. ரெண்டு சைடுமே நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். இந்த மாதிரியே மீதம் இருக்கிற மாவையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சூப்பரான காராமணி வடை ரெடி ஆயிடுச்சு. இது சாயங்கால டைமில் டீ காஃபியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.